சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த அரசு பள்ளி ஆசிரியரை ஓமலூர் மகளிர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காடையாம்பட்டி தாலுகாவில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் ஒரு சில மாணவிகளிடம் ஆசிரியர் பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுவதாக தலைமை ஆசிரியருக்கு புகார் வந்தது. இதையடுத்து அவர் ஓமலூர் அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்ததன் பேரில் அதே பள்ளியில் பணியாற்றும் திருநெல்வேலி மாவட்டம் வடுகன்பட்டியைச் சேர்ந்த நாற்பத்து மூன்று வயதான ஆசிரியர் தங்கவேல் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசாரணையில் அவர் மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு தொல்லை கொடுத்தது தெரியவந்ததை அடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் போதைப்பொருள் வைத்திருந்த இளைஞர்கள் பத்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். மதுரவாயல் சுற்றுவட்டார பகுதியில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் அங்கு சந்தேகத்திற்கிடமாக சுற்றித் திரிந்த பத்து இளைஞர்களை பிடித்து போலீசார் கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தினர். அப்போது அவர்களிடம் எல் எஸ் டி ஸ்டாம்புகள், ஓஜி கஞ்சா, போதை மாத்திரைகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் ஒரு இருசக்கர வாகனம், ஐம்பதாயிரம் ரொக்கம் ஆகியவற்றை கைப்பற்றி சம்பந்தப்பட்ட பத்து பேரையும் சிறையில் அடைத்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.